ஒரு பெரிய ராஜா இருந்தார். அவர் பல தேசங்களை போரிட்டு தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாரு. திடீர்னு ஒரு நாள் தோல்வி அடைஞ்சதுனால அவரை ஒரு சிறைச்சாலையில வச்சிடுறாங்க. அந்த சின்ன சிறைச்சாலையில இருந்த அவருக்கு அதிக மன உளைச்சல் ஏற்பட்டுச்சு. நம்ம தேசங்களை கடந்தோம், தேசங்களை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தோம், ஆனா இப்ப இந்த நாலு செவருக்குள்ள இருக்கிறோமே அப்படின்னு அதிக மன உளைச்சல்ல அவர் சோர்வுற்று இருந்தாரு. ஒரு நாள் அவருடைய நண்பன் அவரை சிறைச்சாலையில பார்க்க வந்து ஒரு சின்ன பரிசை அவர்கிட்ட கொடுத்தாரு. அதிக மன உளைச்சல்ல இருந்ததுனால அவர் அந்த பரிசை பிரிச்சு பார்க்கவே இல்லை. கொஞ்ச நாள்ல அவர் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவருடைய பொருட்கள் எல்லாம் ஏலத்துக்கு வருது. அப்போ அந்த ஏலத்துல இந்த பரிசும் வருது. ஏலத்துல பரிசை எடுத்தவர் அதை திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணாரு. அது மேலே எழுதியிருந்தது, இந்த பரிசுக்குள்ள உன்னுடைய மகிழ்ச்சிக்கான சாவி இருக்குதுன்னு. உள்ள பிரிச்சு பார்த்தா அந்த சிறைச்சாலையில இருந்து எப்படி தப்பிச்சு வரணும் அப்படின்னு ஒரு வரைபடமும் இருந்தது. மன உளைச்சல் அதிகமானதுனால இவர் அந்த பரிசை பிரிக்காததுனால அப்படியே இறந்து போயிடுறாரு. நம்மளும் சில நேரம் சில தோல்விகளை சந்திக்கும் போது அதிகமாக அதை பற்றி யோசிச்சு யோசிச்சு நம்ம வாழ்க்கையில இனி வரப்போகிற நன்மைகளை இழந்துடுறோம். அப்படி இல்லாமல் பழசை மறந்துட்டு புதிய அத்தியாயத்தை நம்ம துவங்குறது நம்ம வாழ்க்கையில ஒரு செழிப்பையும் வெற்றியும் கொடுக்கும். ஒரு பெரிய ராஜா இருந்தார். அவர் பல தேசங்களை போரிட்டு தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாரு. திடீர்னு ஒரு நாள் தோல்வி அடைஞ்சதுனால அவரை ஒரு சிறைச்சாலையில வச்சிடுறாங்க. அந்த சின்ன சிறைச்சாலையில இருந்த அவருக்கு அதிக மன உளைச்சல் ஏற்பட்டுச்சு. நம்ம தேசங்களை கடந்தோம், தேசங்களை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தோம், ஆனா இப்ப இந்த நாலு செவருக்குள்ள இருக்கிறோமே அப்படின்னு அதிக மன உளைச்சல்ல அவர் சோர்வுற்று இருந்தாரு. ஒரு நாள் அவருடைய நண்பன் அவரை சிறைச்சாலையில பார்க்க வந்து ஒரு சின்ன பரிசை அவர்கிட்ட கொடுத்தாரு. அதிக மன உளைச்சல்ல இருந்ததுனால அவர் அந்த பரிசை பிரிச்சு பார்க்கவே இல்லை. கொஞ்ச நாள்ல அவர் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவருடைய பொருட்கள் எல்லாம் ஏலத்துக்கு வருது. அப்போ அந்த ஏலத்துல இந்த பரிசும் வருது. ஏலத்துல பரிசை எடுத்தவர் அதை திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணாரு. அது மேலே எழுதியிருந்தது, இந்த பரிசுக்குள்ள உன்னுடைய மகிழ்ச்சிக்கான சாவி இருக்குதுன்னு. உள்ள பிரிச்சு பார்த்தா அந்த சிறைச்சாலையில இருந்து எப்படி தப்பிச்சு வரணும் அப்படின்னு ஒரு வரைபடமும் இருந்தது. மன உளைச்சல் அதிகமானதுனால இவர் அந்த பரிசை பிரிக்காததுனால அப்படியே இறந்து போயிடுறாரு. நம்மளும் சில நேரம் சில தோல்விகளை சந்திக்கும் போது அதிகமாக அதை பற்றி யோசிச்சு யோசிச்சு நம்ம வாழ்க்கையில இனி வரப்போகிற நன்மைகளை இழந்துடுறோம். அப்படி இல்லாமல் பழசை மறந்துட்டு புதிய அத்தியாயத்தை நம்ம துவங்குறது நம்ம வாழ்க்கையில ஒரு செழிப்பையும் வெற்றியும் கொடுக்கும்.
ஒரு பெரிய ராஜா இருந்தாரு. அவர் பல தேசங்களை போரிட்டு தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாரு. திடீர்னு ஒரு நாள் தோல்வி அடைஞ்சதுனால அவரை ஒரு சிறைச்சாலையில வச்சிடுறாங்க. அந்த சின்ன சிறைச்சாலையில இருந்த அவருக்கு அதிக மன உளைச்சல் ஏற்பட்டுச்சு. நம்ம தேசங்களை கடந்தோம், தேசங்களை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தோம், ஆனா இப்ப இந்த நாலு செவருக்குள்ள இருக்கிறோமே அப்படின்னு அதிக மன உளைச்சல்ல அவர் சோர்வுற்று இருந்தாரு. ஒரு நாள் அவருடைய நண்பன் அவரை சிறைச்சாலையில பார்க்க வந்து ஒரு சின்ன பரிசை அவர்கிட்ட கொடுத்தாரு. அதிக மன உளைச்சல்ல இருந்ததுனால அவர் அந்த பரிசை பிரிச்சு பார்க்கவே இல்லை. கொஞ்ச நாள்ல அவர் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவருடைய பொருட்கள் எல்லாம் ஏலத்துக்கு வருது. அப்போ அந்த ஏலத்துல இந்த பரிசும் வருது. ஏலத்துல பரிசை எடுத்தவர் அதை திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணாரு. அது மேலே எழுதியிருந்தது, இந்த பரிசுக்குள்ள உன்னுடைய மகிழ்ச்சிக்கான சாவி இருக்குதுன்னு. உள்ள பிரிச்சு பார்த்தா அந்த சிறைச்சாலையில இருந்து எப்படி தப்பிச்சு வரணும் அப்படின்னு ஒரு வரைபடமும் இருந்தது. மன உளைச்சல் அதிகமானதுனால இவர் அந்த பரிசை பிரிக்காததுனால அப்படியே இறந்து போயிடுறாரு. நம்மளும் சில நேரம் சில தோல்விகளை சந்திக்கும் போது அதிகமாக அதை பற்றி யோசிச்சு யோசிச்சு நம்ம வாழ்க்கையில இனி வரப்போகிற நன்மைகளை இழந்துடுறோம். அப்படி இல்லாமல் பழசை மறந்துட்டு புதிய அத்தியாயத்தை நம்ம துவங்குறது நம்ம வாழ்க்கையில ஒரு செழிப்பையும் வெற்றியும் கொடுக்கும்.